எச்சரிக்கை விடுத்த Premalatha vijayakanth. அதாவது தஞ்சாவூரில் Premalatha vijayakanth வந்து நேற்று ஒரு கூட்டம் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு வந்து கூட்டம் கம்மியாக தான் வந்திருக்கும் போல். மொத்தமே அந்த கூட்டத்துக்கு 500 பேர் தான் வந்திருக்காங்களாம். அதனால் Premalatha vijayakanth என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. கட்சியில் பதவி மட்டும் வேண்டும், ஆனால் வேலை எதுவும் செய்ய மாட்டேன் என்றால் எதற்கு பதவியில் நீடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருக்காங்க. பதவியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து வீட்டிலே உட்காந்துக்கிட்டாங்க போல் அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு காலத்தில் கேப்டன் அவர்களுடைய கட்சி எவ்வளோ கூட்டத்தை பார்த்த கட்சி, இப்போ வந்து அவங்க கட்சிக்கு கூட்டமே இல்லை அப்படிங்கிறது வந்து வருத்தமான விஷயந்தான். ஆனால் அங்கே கேப்டனும் இல்லை அப்படிங்கிறது அதை விட வருத்தமான விஷயந்தான். ஏன்னா பிரேமலதா அவர்களால் அந்த அளவுக்கு கட்சியை வழி நடத்தி செல்ல முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக தேமுதிகவிலிருந்து கூட்டம் குறைஞ்சிட்டே போகுது. சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.